வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, முழுக்க முழுக்க ஆண்களுக்கு உண்டான ஒரு அருமையான ரெமடி. உண்மையை சொல்லணும் அப்படின்னாக்கா பல இல்லத்தரசிகள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, இதுக்கு இந்த வீடியோ ரொம்ப தெளிவான பதிலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருமணமாகி ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை. செக் பண்ணுவோம் அப்படின்னாக்கா என்னுடைய கணவர் ஒத்துக்க மாட்டுறாரு. அதை வந்து விரிவாக வீட்டில் பேசலாம் அப்படின்னாக்கா என் கணவருடைய உறவினர்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன் தேவையில்லாமல் குழப்பிக்கிறீங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் தாமதம் ஆனாலும் குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. ஆனால் திருமணமாகி ரெண்டு வருஷம் ஆகி இன்னும் குழந்தை நிற்கலன்றனால எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இதுக்கு உணவு வழியில் தீர்வு வேணும், மருந்து வந்து எடுத்துக்க மாட்டாங்க, மருந்து கொடுத்தா பிரச்சனையாக ஃபீல் பண்ணுறாங்க, மருந்து எடுத்துக்கிட்டால் ஒரு மாதிரியாக வந்து எனக்கு வந்து இது சரியான ஒரு தீர்வாக தெரியலை, இது வந்து நாளானா சரியாயிரும்னு சொல்லி நாள் கடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பல பெண்கள் வந்து பேசும்போதும் சரி மெசேஜ்லேயும் சரி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் இதுதான். இல்லத்தரசிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேரடியாக வந்து எந்த ஒரு ஆண் மகன்கிட்டையும் உங்களுக்கு எதுவும் குறைபாடு இருக்கா செக் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு தயங்குறாங்க. சரி, எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மருந்துகளாக எடுத்துக்க முடியாத சூழ்நிலை இருந்தால், ஆரம்ப நிலை பிரச்சனையாக இருந்தால், இந்த மாதிரி விந்தணுக்கள் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ரெமடி. இந்த ரெமடி கொஞ்சம் கஷ்டம், ஆனால் இதை ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு தொடர்ந்து ஒரு மூணு மாத காலம் ஒரு அதாவது பழம், இது பழம் வகை சார்ந்த ஒரு வகையான மருத்துவ குணம் நிறைய இருக்கக்கூடிய விஷயம். சரி, அதை பற்றி பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சப்பாத்தி கல்லி பழம். நீரோட்டம் இல்லாமல், அதாவது தண்ணீர் குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகப்படியாக இந்த சப்பாத்தி கல்லி பார்க்கலாம். இந்த சப்பாத்தி கல்லியில் ஒரு பழம் வரும். அந்த பழம் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களுக்குன்னு இல்லை பெண்களுக்குன்னு இல்லை நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இப்போ நம்ம ஆண்களுக்கு உண்டான இந்த குறைபாடுக்கு வந்து விந்தணு குறைபாடுக்கு உயிரணுக்கள் இல்லை, விந்தில் உயிரணுக்கள் குறைவாக இருக்குது, உயிரணுக்கள் முறையாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றவங்களுக்கு இந்த ரெமடி ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இந்த பழத்துடைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சப்பாத்தி கல்லி பழம். இந்த பழத்தை வந்து பறிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த அந்த இந்த இது ஃபுல்லாகவே முள்ளாகவே இருக்கும், பயங்கர முள்ளாக இருக்கும். க்ளவுஸ் போட்டு தான் நீங்கள் எடுக்கணும். இல்லாட்டினா கிராம கிராம பகுதிகளில் சொன்னாக்கா எடுத்து கொடுப்பாங்க. எடுத்த பிறகு க்ளவுஸ் போட்டு தான் இந்த பழத்து மேலே இருக்கக்கூடிய முள்ளை வந்து ஃபுல்லாக வந்து ஒரு சும்மா ஒரு செவத்தில் வந்து ஒரு கல்லை வச்சோ இல்லை ஒரு செவத்து பக்கம் தேய்ச்சி விட்டிங்கனாக்கா முள்ளெல்லாம் வந்து உதிர்ந்து விழுந்துடும். அதே மாதிரி உள்ளேயும் முள் இருக்கும். அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த பழத்தை வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை சாப்பிட்டுக்கிட்டே வர சொல்லுங்கள். ஒரு அஞ்சு பழம் ஆறு பழம் தொடர்ந்து ஒரு மூணு மாத காலம் சாப்பிட்டாலே போதும். நான் மருத்துவம் பண்ணிக்கிறது கஷ்டம், நான் வெளிநாடுகளில் இருக்கேன், நான் வெளியூரில் இருக்கேன், என் வீட்டில் ஒத்துக்க மாட்றாங்க, என்னுடைய கணவருடைய சொ உற உறவினர்கள் கூட பிறந்தவங்க அந்த மாதிரி பிரச்சனைலாம் வேண்டாம், சரி கொஞ்ச நாள் போனால் சரியாயிரும்னு சொல்லி அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்றவங்களுக்கு இந்த பழத்தை கொடுத்துக்கிட்டே வாங்க. உயிரணுக்கள் பல மடங்கு உற்பத்தி ஆகும், நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா நிறைய பேர் வந்து மருந்து ரீதியாக எடுக்கணும் சாப்பிடணும்னா அதை வந்து ஏதோ ஒரு பெரிய குத்தம் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு இந்த பழத்தை வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த ஒரு குறையும் ஆரம்ப நிலையில் இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன உணவு வழியில் சின்ன சின்ன விஷயத்துலையே சரி பண்ணிக்கலாம். ரொம்ப முத்தி போயிருச்சு, உயிரணுக்களே இல்லை அப்படின்றவங்க கண்டிப்பான முறையில் மருந்துகள் வழியாக தான் சரி பண்ண முடியும். இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லை, ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாற்றம் ரொம்ப நல்லா கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள்.